Welcome to Mayura Creations. இப்போ நம்ம தக்காளி எப்படி செடி பதியம் பதிய வைக்கிறதுன்றதை பார்க்கலாம், விதை போடலான்னு பார்க்கலாம். நீங்கள் தக்காளிக்காக தனியாக வெளியே போய் தக்காளி வாங்கிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர தக்காளிலேயே நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு தக்காளி வீட்டில் பயிர் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஹைப்ரிட் ஐட்டம் வந்து நமக்கு ஈஸியாக கடையில் கிடைக்கும். ஆனால் நாட்டு தக்காளி சி நிறைய கிடைக்காது. அதனால வீட்டில் வளர்க்குறது நாட்டு தக்காளியாக வளர்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதை அப்படியே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். வீட்டில் வளர்க்குறதுங்கும் போது நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். ஆனால் கடையில் விற்கிறது நிறைய மருந்தடிச்சு தான் நமக்கு வரும். அது இல்லாமல் பறித்து ஒரு one day or two days ஆயிரும் நம்ம கைக்கு வர்றதுக்கு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. நம்ம வீட்டில் போடுறது நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு தக்காளி போடுறதுக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பேக், இது வந்து ஒரு வேஸ்ட் பேக்கு, ஒரு தூக்கி போடுறதுக்காக நான் வச்சுருந்த வேஸ்ட் பேக்கு, அது எடுத்துட்டேன். அதில் மண் கலவை நிரப்பி வச்சுருக்கேன். நிரப்பிட்டு இந்த தக்காளி இருக்குது பாருங்கள். இந்த தக்காளியை வந்து நீங்கள் இப்படி கையால் ஓட்டை போட்டுக்குங்க. ஓட்டை போட்டுட்டு இதில் இப்படி பிழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி இப்படி இந்த தக்காளி ஃபுல்லாக அந்த விதை உள்ளே போகிற மாதிரி ஃபுல்லாக பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அது மேலே அந்த இருக்கிற மண்ணையே அப்படியே ஒரு சின்ன குச்சி வச்சு அதில் இருக்கிற மண்ணையே அப்படியே பரட்டி விட்டுருங்க. தக்காளிக்கு வந்து நம்ம பெருசாக பராமரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது வந்து தக்காளியோட விலை ஒவ்வொரு சமயம் பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூபா வரைக்கும் போயிடுது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கு செடி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு எப்பயுமே தப்பா தக்காளி வந்து இல்லைங்காமல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக ஒன்றும் மெனக்கடணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணி ஈரம் மட்டும் காயாமல் பார்த்துக்குங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வெயிலில் மட்டும் வச்சிடாதீங்க. உச்சி வெயிலில் நீங்கள் இந்த செடியை வச்சிடாதீங்க, விதையெல்லாம் கருகி போயிடும். நல்லா பெரிய செடியானதுக்கப்புறம் வெயிலில் வைக்கலாம். புதுசாக போடுற எந்த விதையும் நம்ம வந்து வெயிலில் வைக்கக்கூடாது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ நிழல் இருக்குதோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சீக்கிரம் விதை வந்து முளைச்சி வந்துடும். இப்போ நீங்கள் இதை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா போதும். இந்த செடி வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு நாளில் தக்காளி செடி வந்துடும். நிறைய செடி வரும். வந்ததுக்கு அப்புறமா இந்த பேக்கில் ஒரு ரெண்டு செடி மட்டும் விட்டுட்டு மீதி வர்ற செடியெல்லாம் இப்போ வேறு ஏதாவது பேக் இது மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வீட்டில் வந்து இந்த கடைகளில் வாங்கிட்டு வர்ற கவர் திங்ஸ் வாங்கிட்டு வர்ற கவரை கூட நம்ம தக்காளி போடலாம், ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி கவரில் மண் நிரப்பி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அந்த ஒரு விளைச்சலுக்கு ஒரு தடவை அந்த ச தக்காளி வந்து விளைஞ்சு முடிக்கிறதுக்கு அந்த பேகு சரியாக இருக்கும். நம்ம வந்து அதுக்கப்புறம் அது கிழிஞ்சு போயிடுச்சுன்னா தூக்கி போட்டுட்டு அந்த மண்ணை மட்டும் வேறு பேகுக்கு நிரப்பிட்டு மறுபடியும் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வந்து நமக்கு பிளாஸ்டிக் பேக்ஸும் வேஸ்டேஜ் நமக்கு ரொம்ப குறையும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம காசு செலவு பண்ணி.